மக்கள் மன்றத்தில் திமுக ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி தேர்தல் வாக்குறுதியில் வந்து கொடுத்த வாக்குறுதிகள்லாம் வந்து ஒரு பெட்டியில் போட்டிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஏழு லட்சம் மனுக்கள் வந்து வந்து பெறப்பட்டது. தாசில்தார்லேருந்து நீங்கள் வந்து பார்க்க போனால் ஆர்டிஓ வரைக்கும் எல்லாம் கையெழுத்து போட்ட மனுக்கள் வந்து இந்த மாதிரி ஆற்றில் வந்து கிடக்கிறத பார்த்து அதிர்ச்சி ஆயிட்டாங்க. உடனே ஒரு தாசில்தார் என்ன பண்ணுறாருன்னா காவல்துறையில் போய் க வந்து புகார் கொடுக்குறாரு. எதனால் புகார் கொடுக்குறாங்கன்னா அலுவலகத்துக்குள்ளே புகுந்து திருடிட்டாங்க. இன்றைக்கி வந்து வெளிநாட்டுக்கு போய் முதலீடுகளை வந்து நம்ம முதலமைச்சர் இழுத்துக்கிட்டு வந்தாங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் துபாய்க்கு போய் எவ்வளோ கோடி வந்து அவர் வந்து முதலீடு கொண்டு வந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நீங்கள் வந்து பார்க்க போனால் சிங்கப்பூர் ஜப்பானுக்கு போனார், அங்கே எவ்வளோ முதலீடு கொண்டு வந்தார். நான் உண்மை ஈவேராக்கு எதிரானவன் அல்ல. ஆனால் ஈவேரா சிலையை திறந்து வைக்கிறதால தமிழனுக்கு என்ன லாபம்? அவன் வீட்டில் அடுப்பு எரியுமா? அவன் வயிறு நிறைஞ்சிருமா? மழை தண்ணி தேங்கிச்சான் வந்து கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது சார். ஏன் நான் கேட்குறேன்னா வந்து அப்போ எதுக்கு சார் வந்து அமைச்சர்களோ அதிகாரிகளோ அவர் கீழே? அப்போ இவர் நாலு நாள் இந்த இடத்துல இல்லைன்னா வந்து அங்கேருந்து கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ துணை முதலமைச்சர் Udhayanidhi ஸ்டாலின் எங்கே? அதாவது ஒரு டிஜிபி வந்து என்னென்னா ரிட்டையர் ஆக போகிறாங்கன்னா வந்து ஆறு மாதத்துக்கு முன்னாடியே வந்து என்னென்னா வந்து ஒரு ஒரு பத்து பேரோ எட்டு பேருடைய லிஸ்ட்டை வந்து அனுப்புவாங்க. அதுலேருந்து ஒன் அண்ட் டூ த்ரீன்னு வந்து அதுலேருந்து யார் வந்து மோ சீனியரோ அவங்க அந்த சீனியர்களை வந்து தேர்ந்தெடுப்பது தான் வழக்கம். ஆனால் நான் வந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், ஒரு காவல்துறையில் வந்து ஒரு ஐபிஎஸ் படித்தவர்களுக்கு இந்த நிலைமை. அப்போ சீனியாரிட்டி எதுக்கு? தனியார் பள்ளியில் போயிட்டாங்கன்னா அப்போ தனியார் கல்வி நடத்துறது யார்? எந்த அரசியல்வாதிகள்? எத்தனை பினாமிகள்? இதற்கு முதலமைச்சர் விளக்கம் கொடுப்பாரா? நான் AnbilMahesh கேட்குறேன், இப்போ ரெண்டரை லட்சம் பேர் வந்து மாணவர்கள் குறைஞ்சிட்டாங்களா, இதற்கு வந்து AnbilMahesh பதில் சொல்லுவாரா? வந்து ஊழல் பண்ணுறான், திருடுறான், கொள்ளை அடிக்கிறானோ அவனுக்கு வந்து எதிராக வந்து இந்த அரசாங்கம் செயல்பட்டால் மட்டும்தான் சார் நம்ம தமிழ்நாட்டுடைய தலையெழுத்தை மாற்ற முடியும். உனக்கு தெரிஞ்சவன், உன் சொந்தக்காரன் இரநூறு கோடியெல்லாம் என்ன சார் பிஸ்கெட் சாப்பிட்ற காசு சார்.
UngaludanStalin அப்படின்ற திட்டத்தை வந்து தொடங்கியிருந்தாங்க. அதாவது பாத்தீங்கன்னா மக்களுக்கு இருக்கக்கூடிய கோரிக்கை எல்லாமே மனுக்களாக வாங்கி அதை வந்து உடனடியாக தீர்வு காணப்படும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இதற்கு பெரிய அளவுல விளம்பரம்லாம் செய்திருந்தாங்க. ஆனா அந்த மனுக்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா திருடப்பட்டதாகவும் சில செய்திகள்லாம் பார்க்க முடியுது. இப்போ வைகை ஆற்றங்கரையில இருந்து எடுக்கப்பட்ட மனுக்கள்லாம் பார்க்க முடியுது. உங்களோட பார்வை என்ன சார்?
மக்கள் மன்றத்தில் திமுக ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி தேர்தல் வாக்குறுதியில் வந்து கொடுத்த வாக்குறுதிகள்லாம் வந்து ஒரு பெட்டியில் போட்டிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஏழு லட்சம் மனுக்கள் வந்து வந்து பெறப்பட்டது. அதை பூட்டி ஸ்டாலின் அவர்கள் வீட்டுக்கு எடுத்துன்னு போனார். இதை வந்து என்னன்னா வந்து நாங்கள் நாற்பத்தஞ்சு நாள்லேருந்து தொண்ணூறு நாளைக்குள்ள இதை எல்லா பிரச்சனையும் தீர்த்துருவோம்னு சொல்லிட்டு வாங்கினார். ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் முதல் கையெழுத்து நீட்டு கையெழுத்து. இது சம்பந்தமா வந்து என்ன பண்றாங்க, ஸ்கூல்ல போயிட்டு எல்லா மாணவர்கள்ட்டையும் கையெழுத்து வாங்குறாங்க. அந்த மனுக்கள் என்ன ஆச்சுன்னு வந்து இது வரைக்கும் தெரியல. இது ஏன்னா வந்து மக்கள் புரியுதலுக்காக வந்து சொல்ல வரேன். இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து இதே வந்து இந்த ஆட்சியில வந்து பார்க்க போனா கிட்டத்தட்ட வந்து அந்த இடத்துல பார்க்க போனா இவங்க வந்து நாலாயிரத்தி அறுநூறு முகாம்கள் நடத்துறாங்க tamilnadu. என்னத்துக்கு முகாம் முகாம் நடத்துறாங்கன்னா, நீங்க மனு போடாதீங்க, நாங்களே உங்க ஏரியால வந்து மனுக்கள் வாங்கி நாற்பத்தைந்து நாட்கள்ல வந்து உங்க பிரச்சனையெல்லாம் தீர்த்துருவோம்னு சொல்லிட்டு மனுக்கள் மேல மனுக்கள், மனுக்கள் மேல மனுக்கள். ஆனா இதோடைய பிரச்சனை தீர்ந்துதான் வந்து பார்த்தோம்னா மக்கள் தான் பதில் சொல்லணும். அதாவது உதாரணத்துக்கு வந்து இப்போ இந்த வைகை ஆற்றில வந்து வீசப்பட்ட மனுக்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு குடிமகன் வந்து அந்த இடத்துல ஆற்றங்கரையிலேருந்து எடுக்கிறான். எடுத்ததுக்கு அப்புறம் வந்து என்ன பண்றாங்க, சோசியல் மீடியால வந்து இது வைரல் ஆகுது. இது வந்து பார்க்க போனா தாசில்தார்லேருந்து நீங்க வந்து பார்க்க போனா ஆர்டிஓ வரைக்கும் எல்லாம் கையெழுத்து போட்ட மனுக்கள் வந்து இந்த மாதிரி ஆற்றுல வந்து கிடக்கிறத பார்த்து அதிர்ச்சி ஆயிட்டாங்க. உடனே ஒரு தாசில்தார் என்ன பண்றாருன்னா காவல்துறையில போய் வந்து புகார் கொடுக்கிறார். எதனால புகார் கொடுக்குறாங்கன்னா, அலுவலகத்துக்குள்ள புகுந்து திருடிட்டாங்க. நல்லா யோசிச்சுங்க மக்கள். அதாவது திருடத்துக்கு எதுவுமே கிடைக்கலையா, இந்த மனுவை திருடி போய் அவர் ஆத்துல போறதுக்காக ஒருத்தர் திருடிக்கிறான். இதை நான் நம்புறேன், நீங்க நம்புறீங்களான்னு சொல்லுங்க. உடனே அந்த தாசில்தார் என்ன பண்றாங்க, இடமாற்றம் பண்ணிடுறாங்க. இது உண்மை என்னன்னு வந்து நீங்களே வந்து புரிஞ்சுக்கிங்க. அப்ப அரசாங்கம் வந்து எந்த மாதிரி வந்து மறைக்குது? ஏன்னா எந்த அளவு வந்து ஒரு மக்கள் ஒரு என்ன பண்றாங்க, அவங்களுடைய மனநிலை, அவங்களுடைய தேவைகள் பூர்த்தியாக வந்து வந்து மணிக்கணக்கா வந்து கியூல நின்று மனுக்களை கொடுக்கும் போது இவங்க வந்து வாங்கி அதை போய் ஆற்றுல வீசுறது எந்த விதத்துல வந்து நியாயப்படுத்த முடியும்? உண்மையாலுமே வந்து கொடுத்த வாக்குறுதிகள் வந்து நிறைவேற்றிட்டாங்களா? முதலமைச்சர் வந்து இன்னைக்கு வந்து இல்லம் தேடி கல்வி, இல்லம் தேடி மருத்துவகம், என்னென்னவோ வந்து என்னென்னவோ வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு டைட்டில் வைக்கிறாரு. ஆனா இன்னைக்கு அந்த மனுக்கள் பெறப்பட்டு இன்னைக்கு என்னடான்னா வந்து அந்த வந்து சிவகங்கை ஆர்டிஓ விஜயகுமார் தலைமையில வந்து ஒரு குழு அமைச்சு உண்மை நிலையை ஆராய வேண்டும். காவல்துறையெல்லாம் இல்லை ஸ்ட்ரிக்டா இப்போ. ஆனா அவங்க யார் கண்ட்ரோல்ல வராங்க? இப்போ இதுக்கு வந்து தீர்வு கிடைக்குமா? நான் அதே மாதிரி வந்து வந்து கேட்கிறேன், மக்கள் கிட்ட வாங்கப்பட்ட மனுக்களை வந்து இந்த மாதிரி அபாண்டமா, அதாவது இவங்க வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட மகளிர் உரிமை உரிமை தொகைக்காக வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க இல்லையா? அப்ப அந்த நேரத்துல வந்து இந்த திமுக இருக்கிறவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா தகுதியாக இருந்தவர்கள். ஆனா இன்னைக்கு வந்து பார்க்க போனா இருபத்தாறு லட்சம் மனுக்கள் பெறப்பட்டிருக்குதா. ஆனா நான் கேட்கிற இந்த நாலு வருஷத்துல இருபத்தாறு லட்சம் மகளிருக்கு தகுதி வந்துச்சா? இது இது துணை முதலமைச்சர் Udhayanidhi விளக்கம் அளிப்பாரா? எந்த விதத்துலங்க? ஏங்க நீங்க பணம் கொடுத்தது ரெண்டு வருஷம் கழிச்சு, அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அனைத்து மகளிருக்குன்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்க்கணும் வந்து தகுதி வாய்ந்த மகளிர்னு சொல்லி ஒரு ஒரு லட்சம் பேருக்கு கொடுக்குறீங்க. ஆனா இப்போ வந்து இருபத்தஞ்சு லட்சம் பேர் கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லி இப்ப தகுதி எங்கிருந்து வந்தது? யாரை ஏமாத்த? நான் உண்மையிலுமே சொல்றேன், என்ன வாக்குறுதி கொடுத்தீங்களோ அதை நிறைவேற்ற வேண்டியதுதானுங்க உங்களுடைய கடமை. மக்கள் கேட்கலையே, நீங்க தானே வாக்குறுதி கொடுத்தீங்க. பஸ்ல அனைவருக்கும் ஃப்ரீன்னு சொன்னீங்க. ஆனா வெள்ளை போர்டு இன்னைக்கு பார்த்தா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பஸ் தான் வருது. நிறைய மகளிர் வந்து பணம் கொடுத்து தான் போறாங்க, இது உண்மை. ஆயிரம் ரூபாய் நீங்க தான் கொடுப்பேன்னு சொன்னீங்க. அஞ்சு சவரன் நகை அடமான வைங்க நீங்க தான் சொன்னீங்க, அதை மீட்டு கொடுப்போம்னு சொன்னீங்க. ஆனா அதுக்கப்புறம் தகுதி எங்கிருந்து வந்ததுன்னு தெரியல. எப்படி தகுதி? விளையாட்டுக்கு வந்து இவங்க ஒரு அமைச்சர் கூட இப்ப சமீபத்துல பேசுனது டிவில எல்லாம் பார்த்திருப்பீங்க, அவர் நகைச்சுவை தான் பேசுனாரு. ஏமா இந்த மாதிரி நீ கழுத்துல காதுல வந்து போட்டேன்னா எப்படிமா அப்படின்னு வந்து கேட்கும்போது அப்ப தெரியுதா உண்மையான பயனாளிகளுக்கு போய் இந்த ஆயிரம் ரூபாய் போய் சேருதா? தயவு செய்து மக்களிடம் பெறப்பட்ட மனுக்கள் மீது வந்து தீர்வு காண வேண்டும். முதலமைச்சர் வந்து இதுக்கு கவனம் செலுத்தணும். இன்னைக்கு துணை முதலமைச்சர் சொல்றார், ஒவ்வொரு மனுக்கும் அந்த அளவு மரியாதை கொடுக்கணும்னு சொல்லும் போது வந்து ஆனா அந்த அதிகாரிகள் மதிக்கிறதே கிடையாது. இன்னைக்கு அந்த ஆத்துல போட்ட மனுக்கள் அது யார் போடப்பட்டது, உண்மை என்னன்னு வந்து மக்களுக்கு விளக்கம் தருவாங்களா இந்த அரசாங்கம்? ஆறு மாதம் வந்து எலெக்ஷன் வச்சுக்கிறதால மக்களுக்கு நல்லது பண்றேன்னு சொல்லி யானை தன் தலையில் மண்ணை வாரி போ எப்படி போட்டுக்குமோ அந்த மாதிரி உங்க ஆட்சியில வந்து நீங்களே மண்ணை வாரி போட்டுக்கிட்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் மன்றத்திலிருந்து உங்களால் எப்படி பதில் பேச முடியும்? இனி யார் உங்களை நம்பி வந்து மனுக்கள் தருவாங்க?
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வார பயணமாக germany நாட்டுக்கு வந்துட்டு முதலீடு இருப்பதற்காக சென்றிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? அதாவது கிட்டத்தட்ட நான்கரை ஆண்டுகள்ல பத்து லட்சம் கோடிக்கு வந்துட்டு நாங்க முதலீடு ஈர்த்திருக்கோம். இது வந்து தமிழர்களுக்கு பெருமை, தமிழர்களை நாங்க ஊக்குவிக்கிறோம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பெல்லாம் ஏற்படுத்தி தரோம் அப்படின்னு சொல்றாங்களே, உங்களோட கருத்து என்ன சார்?
நான் உண்மையிலுமே வரவேற்கிறேன் சார். நம்ம முதலமைச்சர் நம்ம தமிழகத்துக்கு நல்ல திட்டங்கள் கொண்டு வந்தா ஒவ்வொரு தமிழனும் வரவேற்க வேண்டிய விஷயம்தான். அதுல மாற்று கருத்து எதுவுமே இல்லை. இன்னைக்கு வந்து வெளிநாட்டுக்கு போய் முதலீடுகளை வந்து நம்ம முதலமைச்சர் இழுத்துக்கிட்டு வந்தாங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல துபாய்க்கு போய் எவ்வளவு கோடி வந்து அவர் வந்து முதலீடு கொண்டு வந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நீங்க வந்து பார்க்க போனா சிங்கப்பூர் ஜப்பானுக்கு போனாரு, அங்க எவ்வளவு முதலீடு கொண்டு வந்தாரு. இப்ப இருபத்தி நாலுல ஸ்பெயினுக்கு வந்து போயிட்டு வந்தாரு, அமெரிக்காவுக்கும் போயிட்டு வந்தாரு, எவ்வளவு வந்து முதலீடு கொண்டு வந்தாரு. நான் கேட்கிறேன், எத்தனை கம்பெனிகள் tamilnadu ல வந்து துவங்கப்பட்டது, எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்டது? இது வரைக்கும் வந்து எந்த ஒரு அறிக்கையும் இல்லை. வெத்த அறிக்கை வந்து வந்து என்னன்னா வந்து இன்னைக்கு பேப்பர்லயும் வந்து நியூஸ்ல தான் வருது தவிர உண்மையாலுமே வந்து வெளிநாட்டுல இருந்து எத்தனை கம்பெனிகள் வந்து துவக்கப்பட்டிருக்குது வந்து முதலமைச்சரால வந்து சொல்ல முடியுமா? இன்னைக்கு நான் கேட்குறேன், நீங்க நேரடியா வந்து இன்னைக்கு வந்து இங்கிலாந்து போறேன்றீங்க, ஜெர்மன் போறேன்றீங்க, ஆனா நீங்க வந்து மோதல் போக்கு வந்து மத்திய அரசாங்கத்துக்கிட்ட வந்து கடைப்பிடிக்கும் போது மத்திய அரசாங்கம் அனுமதி இல்லாம நீங்க வந்து ஸ்ட்ரைட்டா கொண்டு வந்துட முடியுமா? நான் கேட்கிறேன். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் முதலமைச்சருங்க. அப்போ மக்களுக்கு என்ன தேவையோ நீங்க வந்து மத வந்து மக்களுக்கு தேவையான அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதுக்கு தான் உங்க கவனம் இருக்கணும். அப்போ நீங்க வந்து மத்திய அரசாங்கத்துக்கிட்ட வந்து கொண்டு நெருக்கத்தை காட்டி என்ன இந்த மக்களுக்கு கொண்டு வரணும். ஆனா அதை விட்டுட்டு நாங்க ஈவேரா சிலையை திறக்க போறோம். நான் ஈவேரா நான் உண்மை ஈவேராக்கு எதிரானவன் அல்ல. ஆனா ஈவேரா சிலையை திறந்து வைக்கிறதால தமிழனுக்கு என்ன லாபம்? அவன் வீட்டுல அடுப்பு எரியுமா? அவன் வயிறு நிறைஞ்சிருமா? இன்னைக்கு ஒரு ஒருத்தர் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து வெளிநாட்டுல போயிட்டு ஒரு மெடலை வாங்கிட்டு வர்றான், அங்க பார்த்தா வந்து இந்த புரஸ்கார் கொடுக்குறான், இங்க வந்து பார்ப்போம்னா இந்த அவார்டு கொடுக்குறான்னு சொல்லிட்டு இவங்களே வந்து அங்க வந்து ஒரு பணத்தை கட்டி இவங்களே வந்து என்ன ஒன்னா வந்து இவங்களை வந்து மரியாதை செலுத்தி இந்த அவார்டு கொடுத்த மாதிரி இந்த நாடகங்கள்லாம் வந்து tamilnadu மக்களுக்கு வந்து நல்லாவே தெரியும். இங்கேருந்து போய் ஏதோ ஒன்று வந்து சம்பந்தமே இல்லாத இடத்துல போயிட்டு என்ன பண்றாங்க, மெடல் அடிச்சுக்கிட்டு வந்து நாங்கள் மெடல் அடிச்சிட்டோம் மெடல் அடிச்சிட்டோம் எங்களை வந்து இன்னைக்கு உலக நாடு போட்டுறதெல்லாம் வந்து இனி இந்த மாயாஜால வித்தைகள்லாம் வேண்டாம். நான் உண்மையாலுமே வந்து முதலமைச்சர் நான் கொச்சைப்படுத்த விரும்பல சார்.
ஏன்னா இன்னைக்கு வந்து முதலமைச்சர் போறாருன்னா முதலமைச்சர் அங்கிருந்து போன் போட்டு நேத்து வந்து பெய்ந்த ஒரு மணி நேர மழைக்கு வந்து மழை தண்ணி தேங்கிச்சான்னு வந்து கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது சார். ஏன் நான் கேட்கிறேன்னா வந்து அப்ப எதுக்கு சார் வந்து அமைச்சர்களோ அதிகாரிகளோ அவர் கீழே? அப்ப இவர் நாலு நாள் இந்த இடத்துல இல்லைன்னா வந்து அங்கிருந்து கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப துணை முதலமைச்சர் Udhayanidhi ஸ்டாலின் எங்கே சார்? நான் என்ன சொல்றேன், அந்தந்த துறைக்கு வந்து என்ன ஒண்ணு அதுக்குன்னு வந்து ஒரு அமைச்சர் இருக்கும் போது அப்ப ஏன் வந்து முதலமைச்சர் எல்லாத்துலயும் மூக்கு நுழைக்கிறார்? அவர் இருந்த இடத்துல அவங்க கிட்ட கேட்டிருக்கலாமே. நீங்க அங்கிருந்து வந்து உள்துறை செயலாளர் போன் போட்டு மழை பெஞ்சுது, இங்க மழை தண்ணி தேங்கிச்சான்னு வந்து கேட்கறது. சார் உங்களுக்கு மக்கள் மேல அக்கறை இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல வரல. எது அக்கறை எது அரசியல் வந்து தமிழக மக்களுக்கு நல்லா தெரியும். தயவு செய்து வந்து முதலமைச்சர் வந்து என்ன ஒண்ணுன்னா வந்து இந்த நாலு வருஷத்துல நீங்க மக்கள் கிட்ட வந்து என்னென்னலாம் வாக்குறுதிகள் கொடுத்தீங்க, எவ்வளவு இந்த நம்ம தமிழ்நாட்டுக்கு முதலீடு செய்தீர்கள், எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தீங்கன்னு வந்து ஒரு அறிக்கையா சமர்ப்பிக்குங்க சார். ஏன்னா எத்தனை பேர் உங்களை விமர்சனம் பண்றாங்க, வெற்று வாயிலே வந்து வடை சுடுறீங்கன்னு எவ்வளோ பேச்செல்லாம் பேசுறீங்கல்ல. அப்ப அதுக்கு பதில் சொல்ற முதலமைச்சர் இந்த அரசாங்கம் உறுதியான வந்து என்னன்னா ஒரு அறிக்கையை வந்து கொடுங்க, நாங்க போறதால இவ்வளவு இதாயிடுச்சுன்னு. இப்போ சமீபத்தில் ரெண்டு நாள் முன்னாடி கூட பேப்பர்ல பார்ப்போம்னா ஏதோ முப்பத்தி ஏழு சதவீதம் நாற்பத்தி ஏழு சதவீத கம்பெனி தான் உள்ள வந்திருக்குதுன்னு சொல்றாங்க. ஏன் நான் சொல்ல வரேன்னா தமிழ்நாட்டை மீறி நீங்க எல்லா மாநிலத்துக்கும் வந்து தொடங்குறது வந்து போயிட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள வந்து கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன்னால எந்த ஒரு வெளிநாட்டு கம்பெனியும் நம்ம நாட்டுக்குள்ள முதலீடு செய்ய வரமாட்டேன்றாங்க. அதற்கு உண்டான வசதிகளை செய்து தரப்பட மாட்டேன்றாங்க. அதுக்கு உண்டான எல்லாமே அவங்க பெண்டிங்ல வைக்கிறதால மற்ற மாநிலங்கள்லாம் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டோட வந்து வேகமா வந்து வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு வந்துச்சு. இது உண்மை. இது மக்கள் எப்போதான் புரிஞ்சிக்க போறாங்கன்னு தெரியல. இனியும் அரசியல் வந்து முதலமைச்சர் செய்ய வேண்டாம் தான் நான் கோரிக்கையா வைக்கிறேன்.
முதல்வர் வெளிநாடுக்கு போறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இங்க டிஜிபியாக ஒரு வெங்கட்ராமன் அதிகாரி வந்துட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அவர்கள் பதவி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முன்னால் இருந்த சீனியர்கள் யாருமே வந்து கலந்துக்கல அப்படின்றதை பார்க்க முடியுது. என்ன காரணம் சார்?
சார் இது ஒரு அவல நிலை சார். அதாவது ஒரு டிஜிபி வந்து என்னன்னா ரிட்டையர் ஆக போறாங்கன்னா வந்து ஆறு மாசத்துக்கு முன்னாடியே வந்து என்னன்னா வந்து ஒரு ஒரு பத்து பேரோ எட்டு பேருடைய லிஸ்ட்டை வந்து அனுப்புவாங்க. அதுலேருந்து ஒன் அண்ட் டூ த்ரீன்னு வந்து அதுலேருந்து யார் வந்து மோ சீனியரோ அவங்க அந்த சீனியர்களை வந்து தேர்ந்தெடுப்பது தான் வழக்கம். ஆனால் நான் வந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு காவல்துறையில வந்து ஒரு ஐபிஎஸ் படித்தவர்களுக்கு இந்த நிலைமை. அப்போ சீனியாரிட்டி எதுக்கு? சீனியாரிட்டினா இப்போ நான் கேட்குறேன், உதாரணத்துக்கு மக்கள் கேட்குறாங்க, அப்போ அரசியல் கட்சி தலைவர்கள் அமைச்சர்கள்லாம் வந்து நீங்க சீனியர்களே வச்சுக்கிறீங்கல்ல, அப்போ அந்த இடத்துல ஒரு மாற்றமும் கொண்டு வர மாட்டேன்றீங்க. ஏன் அந்த சீனியர்லாம் தூக்கி போடலாம்? பழம் சாப்பிட்டு கொட்டப்பட்டவங்க தானுங்க அவங்க. அப்ப அந்த சீனியர்களை ஒழிச்சிட்டு நீங்க புதியவர்களை கொண்டு வரலாம்ல. என்னுடைய ஆட்சியில வந்து சீனியர்களுக்கெல்லாம் இல்ல, தகுதியானவர்களுக்கு தான் வந்து இடம் வந்து அறிக்கை சொல்லாம ஒரு புரோட்டோகாலையா வந்து பின்பற்ற மாட்டேன்றாரு முதலமைச்சர். அப்புறம் எப்படி சார் அடுத்த டிபார்ட்மெண்ட் வந்து இந்த புரோட்டோகாலை ஃபாலோ பண்ணுவாங்க? பொறுப்பு டிஜிபி சங்கர் ஜிவாலுக்கு அடுத்தது வந்து ஃபயர் சர்வீஸ்ல வந்து ஒரு ஒரு பதவியை கொடுத்துட்டாங்க. அதை தான் வந்து நான் கேட்க வரேன். ஆக மொத்தத்தில் வந்து பார்க்கணும், அடுத்த ஆட்சி வந்தாங்கன்னா அவங்களுக்கு சரியான தே தேவையான ஆளை வந்து கொண்டு வந்து உட்கார வைப்பாங்க. அப்போ வந்து படித்து இத்தனை வருஷம் சர்வீஸ் பண்ண அப்போ அந்த சீனியர்கள் வந்து புறக்கணிக்கப்படுகிறார்களா? சட்டம் வந்து என்ன ஒன்னா வந்து இந்த மாதிரி வந்து நீங்க உங்களுக்கு தேவையான ஒன்பதாவது இடத்துல இருக்கிற ஒருத்தரை கூட்டு வந்து பொறுப்பு டிஜிபி போட்டா இது வந்து அரசாங்கத்துக்கு ஒரு அவமானம் சார். அத்தனை டிஜிபி கலந்துக்கலையே, எங்களுக்கு ஒண்ணும் இல்லை சார். இது அரசாங்கத்துக்கு அவமானம். அரசாங்கம் அவங்க கடமையை சரியா செய்யல. உங்களுக்கு எலெக்ஷன் வர்றதால வந்து உங்களுக்கு தேவையான ஒரு ஆளை வந்து அங்க நியமிச்சு சார், எப்படி இருந்தாலும் எலெக்ஷன் கமிஷன் வந்தாங்கன்னா அந்த டிஜிபியை மாற்ற தான் போறாங்க. செய்ய வேண்டிய கடமையை வந்து தமிழக அரசாங்கம் வந்து ஒழுங்கா செய்யணும் சார். இது வந்து உண்மையிலுமே சொல்ல போனா ஒரு கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம். உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து ஆட்களை நியமிச்சுட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்க ஆட்சி பண்றதுக்கு நீங்க வரல. இது ஜனநாயக நாடு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் நீங்கெல்லாம். அப்போ மக்களுக்கு லா அண்ட் ஆர்டர் எந்த அளவு வந்து ஸ்ட்ரிக்டா இருக்கணும். இப்போ வரவன் என்ன பண்ணுவான், உங்களுக்கு கை கட்டி கூஜா தூக்கிட்டு உன் வீட்டுக்கு தான் காவலா நிற்பான். அவன் எப்படி மக்களுக்கு காவலா நிற்பான்? இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல போனா கூட நம்மளுக்கு அந்த அளவு மரியாதை இல்லை சார். கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கே தயங்குறாங்க. அப்படியே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா சிஎஸ்ஆர் காப்பி கொடுக்க மாட்டேன்றாங்க. சிஎஸ்ஆர் காப்பி கொடுத்தா எஃப்ஐஆர் காப்பி கொடுக்க மாட்டேன்றாங்க. அவன் சாவகாசமா உட்காந்துக்கிட்டு என்ன பண்றாங்க, கொஞ்ச நாள் கழிச்சு அந்த மனுக்களை வந்து நிராகரிக்கப்பட்டது. இன்னைக்கு எத்தனை லட்சம் மனுக்கள் வந்து கோர்ட்ல பெண்டிங் இருக்குது, விசாரிக்க முடியல. ஏன்னா இங்க இருக்கிற காவல்துறை வந்து ஸ்டடியா இல்லை. தயவு செய்து முதலமைச்சர் வந்து இதை வந்து திரும்ப பெற வேண்டும். நியாயமான சீனியாரிட்டி உள்ள அந்த டிஜிபியை வந்து நியமிக்க வேண்டும். இது என்னுடைய கோரிக்கை இல்லை சார், மக்களுடைய கோரிக்கை. நீங்க மக்களுக்கு நல்லது பண்றேன்னு சொல்லிட்டு மக்களுடைய வெறுப்பு தான் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது தமிழ் தமிழக முதலமைச்சர் உணர்வாரான்னு தான் மக்களுடைய எதிர்பார்ப்பு.
பாஜக மாநில தலைவர், முன்னாள் மாநில தலைவர் annamalai அவர்கள் வந்து ஒரு டேட்டா வந்து வெளியிட்டிருந்தாரு. அதாவது பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையில வருடந்தோறும் அரசு பள்ளிகள்ல சேர்க்கைன்றது குறைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு, அதற்கு மாறாக தனியார் பள்ளிகள்ல அதிகரிச்சுட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்ற ஒரு டேட்டா வெளியிட்டு இருந்தாரு. எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
அதற்கு முன்னாடி ஒரு பைத்தியக்காரன், நான் சொல்லலை, மக்கள் சொல்றாங்க, ஒரு காங்கிரஸ் எம்பி சசிகாந்த்னு சொல்லி ஒரு ரெண்டு நாளா வந்து உண்ணாவிரதமா இருந்து ஒரு பெரிய சீனை கிரியேட் பண்றாருங்க. என்ன சீனை கிரியேட் பண்றாருன்னு வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து நாற்பது லட்சம் மாணவர்களுடைய படிப்பு வந்து கேள்விக்குறியாயிடுச்சு. ஏன்னா வந்து மத்திய அரசாங்கம் வந்து tamilnadu அரசாங்கத்துக்கு கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் வந்து நிதியை நிறுத்தி வச்சுட்டாங்களா. எதனால நான் வந்து போனா சம சமக்ர சிக்ஷா அபியான்னு சொல்லி அவங்க என்ன மாதிரி வந்து ஸ்டெம்ப் பண்ணாங்கன்னு தெரியும். அந்த ஸ்டண்ட்டை வந்து இப்போ கையில எடுத்துக்கிட்டாரு. இதற்கு வந்து முதல்ல வந்து AnbilMahesh கல்வித்துறை அமைச்சர் வந்து பதில் சொல்லணும். இந்த எம்பியும் நான் மக்கள் மன்றத்தில் வந்து இதோடைய டேட்டா வைக்கிறேன். அதாவது வந்து இந்த tamilnaduல மட்டும் வந்து பார்க்க போனா ஐம்பத்தி ரெண்டு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு அரசாங்க பள்ளியும் தனியார் பள்ளிகளும் இயங்குதுங்க. இன்னைக்கு வந்து பார்க்க போனா கிட்டத்தட்ட வந்து ஒரு கோடி இருபத்தோரு லட்சம் பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா வந்து இங்க வந்து பயில்றாங்க. ஆனா வந்து பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட், அதாவது பேசிக்கா வந்து பார்க்க போனா வந்து இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல மட்டும் பார்க்க போனீங்கன்னா அஞ்சு புள்ளி இருபத்தாறு லட்சம் மாணவர்கள் அட்மிஷன் மட்டும் தனியார் கல் கல்வி தனியார் பள்ளியில மட்டும் வந்து அட்மிஷன் பண்ணியிருக்கிறாங்க. பாருங்க, அஞ்சு லட்சத்தி இருபத்தாறாயிரம் பேர் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல மட்டும்.
ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து போனோம்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தொம்போதாயிரம் அட்மிஷன் குறைவாக இருக்குது. அதுக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறுக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதாவது முப்பத்தேழாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பத்தொம்போதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு பேர் தான் சேர்க்கை. தயவுசெய்து நீங்க டிவைட் பண்ணிங்க. முப்பத்தேழாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு பள்ளிகளில் வந்து பார்ப்போம்னா வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பத்தொன்பதாயிரம் பேர் தான். ஆனால் தனியாக அரசாங்க உதவி பெறும் க கல்வியில வந்து பார்க்க போனா எட்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தஞ்சு பள்ளிகளில் வெறும் எண்பத்தாறாயிரத்தி அறுபத்தி மூணு பேர் தான் அட்மிஷன் நடந்திருக்கு. தயவு செய்து நீங்க கால்குலேட் பண்ணீங்க. அப்போ வந்து ஒரு ஸ்கூல்ல எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்கிறாங்க, ஆனா ஏன் வந்து வாத்தியார்களை இவங்க வந்து போடுறது இல்லை, இதை வந்து வச்சு காட்டிட்டு இவங்க வந்து பணத்தை மத்திய அரசாங்கத்துக்கிட்ட எப்படி கொள்ளடிக்கிறாங்க. உதாரணத்துக்கு வந்து நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம்னு சொல்றாங்க. இன்னைக்கு வந்து பணம் வேலையே செய்யாதவங்க மேல வந்து என்ன பண்றாங்க, பணத்தை கொடுத்து இது மத்திய அரசாங்கம் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால அதுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வரதுக்காக பண்றாங்க தவிர மத்திய அரசாங்கம் வந்து பணம் கொடுக்க மாட்டேன்னு வந்து சொல்லலை. இன்னைக்கு மோடி அவர்களுடைய திட்டத்துல வந்து வீடு கட்டுறதுக்கு ரெண்டரை லட்ச ரூபாய் மானியம் வந்து போனா அந்த மானியம் கூட வந்து பொய்யா வந்து வச்சு என்ன பண்றாங்க, எந்த அளவுக்கு வந்து ஏமாத்துறாங்கன்னு தெரியும். இன்னைக்கு மழை வடிகால் திட்டத்தை கொண்டு வர மழை நீரை சேகரித்து சேகரிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்திட்ட இருந்து வாங்கின பணம் இன்னைக்கு வந்து பார்க்க போனா உருப்படியா அதுலயும் வந்து அவங்க வந்து செலவு பண்றது இல்லை. இதுக்கெல்லாம் வந்து கணக்கு கேட்டாங்கன்னா என்ன? அப்ப வந்து பார்க்க போனீங்கன்னா இந்த பிரைவேட் ஸ்கூலுன்னு வந்து போனா பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது பிரைவேட் ஸ்கூல்ல மட்டும் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்து அஞ்சு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு மாணவர்கள் வந்து சேர்க்கை நடந்திருக்கு. பாருங்க, இப்ப நீங்க கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், சார் அதுதான் நாங்க பிரைவேட் ஸ்கூல்ல வந்து இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் கவர்மெண்ட் அலாட்மெண்ட் கொடுக்கணும் கட்டாயம் இல்லை சார். அப்ப என்ன டேஷுக்கு நீ வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல திறந்து வைக்கிற? அப்ப எதுக்கு கணக்கு காட்டி வந்து பணத்தை கேட்கிற? நீ கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் மூடிடு, பிரைவேட்டுக்கே போட்டுரு. இன்னைக்கு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்லாமே வறுமையின் கீழ் யார் போய் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சாலும், ஆனா இதே ஒரு பிரைவேட்ல போனா அவன் அந்தஸ்து பெரிய அந்தஸ்து சார். எந்த ஒரு அவல நிலை பாருங்க சார். டீச்சரும் கிடையாது, அதே மாதிரி பிரின்சிபல் கிடையாது, ஹெட் மினிஸ்டர் கிடையாது. ஆனா வந்து மாணவர்கள் சேர்க்கையும் வந்து கம்மியாயிடுச்சு. எனக்கு ஒரு சந்தேகம் சார், மும்மொழி கொள்கை வேணான்னு சொல்றாங்கல்ல, அப்ப அந்த மும்மொழி கொள்கை வேண்டும் சொல்றதுனால தனியார் பள்ளியில வந்து பள்ளிகள் பெற்றோர்கள் அங்க சேர்க்கிறாங்களா? இதெல்லாம் ஆராய வேண்டியது வந்து ஒரு ஒரு கவர்மெண்ட்டுடைய வேலை சார், ஒரு முதலமைச்சருடைய வேலை, ஒரு அமைச்சருடைய கடமை. ஆனா இதெல்லாம் விட்டுட்டு வந்து நீங்க வந்து பார்க்க போனா வந்து அரசியல் பண்றது எந்த விதத்துல நியாயம் சார்? நான் கேட்கிறேன், இன்னைக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல ரெண்டு லட்சத்தி எண்பத்தாறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ரெண்டு பேர் இன்னைக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா பிரைவேட் ஸ்கூல்ல அதிகமா சேர்ந்துருக்கிறாங்கன்னா அப்போ வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் சரியாக செயல்படவில்லை. சமீபத்தில் எத்தனை ஸ்கூல் கூரைகள் பிச்சிருக்குது. இந்த ஸ்கூல்ல நான் போய் பார்த்தேன், AnbilMahesh என்ன சொன்னாரு, நான் ஒவ்வொரு ஸ்கூல் tamilnadu வந்து விசிட் பண்ணிட்டேன், டாய்லெட்டை விசிட் பண்ணிட்டேன், ஸ்டூடெண்ட்டை இது பண்ணிட்டேன், அவங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்திட்டேன்னு வந்து எப்படியெல்லாம் பேசுறீங்க? இன்னைக்கு tamilnadu பள்ளிகளுடைய அவல நிலை வந்து பார்த்துக்குங்க. இன்னைக்கு அதே முதலமைச்சருடைய என்ன சொன்னாங்கன்னா வீடு தேடி கல்வி திட்டத்தை கொண்டு வந்தாங்க. எத்தனை பேர் அதுல பயனாளி அடைஞ்சிருக்கிறாங்க. தயவு செய்து நான் முதலமைச்சர் வேண்டி கேட்கிறேன், வந்து உங்களுடைய அரசியல் வந்து கல்வியில விளையாடாதீங்க, மாணவர்களுடைய வாழ்க்கையில விளையாடாதீங்க. இப்ப இவ்வளோ வந்து நீங்க வந்து பண்ணும்போது எப்படி மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருந்து வந்து நீங்க நிதி, அரசாங்க பள்ளியிலேயே ஒரு ரெண்டரை லட்சம் மாணவர்கள் வந்து குறைவா சேர்க்கும் போது தனியார் பள்ளியில போயிட்டாங்கன்னா அப்ப தனியார் கல்வி நடத்துறது யாரு? எந்த அரசியல்வாதிகள்? எத்தனை பினாமிகள்? இதற்கு முதலமைச்சர் விளக்கம் கொடுப்பாரா? நான் AnbilMahesh கேட்கிறேன், இப்ப ரெண்டரை லட்சம் பேர் வந்து சதவீதம் குறைஞ்சிச்சு, மாணவர்கள் குறைஞ்சிட்டாங்களா, இதற்கு வந்து AnbilMahesh பதில் சொல்லுவாரா? சொல்ல மாட்டாங்க சார், சொல்ல மாட்டாங்க. எந்த கவர்மெண்ட்டும் சொல்ல மாட்டாங்க. ஆனா நேர்மையா வந்து வர பள்ளிகளை வந்து இவங்க என்ன பண்றாங்க, தடுத்து நிறுத்துறதான் வழி பார்க்குறாங்க தவிர எங்க அவங்க பேர் எடுத்துக்கிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு. சார் ஈகோவை பார்க்காதீங்க சார், tamilnadu மக்களுடைய நலனை பாருங்க சார். தயவு செய்து வந்து கல்வியில விளையாடாதீங்க AnbilMahesh அவர்களே, உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன். மீடியால மட்டும்தான் நீங்க இருக்கிறீங்களா இல்லையா கூட நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது.
மதுரை மாநகராட்சியில இருநூறு கோடி வந்துட்டு ஊழல் நடந்தது செய்திகள்லாம் பார்க்க முடியுது. இப்ப உதவி கலெக்டரையும் பாத்தீங்கன்னா புகார்லாம் அந்த கைதுலாம் நடவடிக்கைலாம் பாஞ்சிருக்கு. இருநூறு கோடின்றது திமுகவுக்கு ஒரு பெரிய சிக்கலை கொடுக்குமா சார் அந்த மாநகராட்சி ஊழல்ன்றது?
எல்லா துறையிலும் ஊழல் தான். அரசாங்கம் வந்து என்னன்னா இன்னைக்கு ஊழல் செய்தவங்க தான் பாதுகாப்பா இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு செந்தில் பாலாஜி எடுத்துக்கலாம், உதாரணத்துக்கு பொன்முடி எடுத்துக்கலாம், உதாரணத்துக்கு வந்து துரைமுருகன் எடுத்துக்கலாம், உதாரணத்துக்கு ஜெகத் ரட்சகன் எடுத்துக்கலாம், உதாரணத்துக்கு ஐ பெரியசாமி எடுத்துக்கலாம். நான் அதிமுக இருக்கிறவங்களையும் வந்து இதுல எடுத்துக்கலாம், தவறுலாம் கிடையாது. தவறு பண்றவங்க யாரா இருந்தாலும் தவறு தானே. ஏன்னா எப்போ வந்து ஒருத்தன் வந்து ஊழல் பண்றான், திருடுறான், கொள்ளை அடிக்கிறானோ அவனுக்கு வந்து எதிராக வந்து இந்த அரசாங்கம் செயல்பட்டா மட்டும்தான் சார் நம்ம தமிழ்நாட்டுடைய தலையெழுத்தை மாற்ற முடியும். உனக்கு தெரிஞ்சவன், உன் சொந்தக்காரன், இரநூறு கோடியெல்லாம் என்ன சார் பிஸ்கெட் சாப்பிட்ற காசு சார். பல்லா லட்சம் கோடிகள் வந்து ஊழல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார். இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து போனால் மற்ற மாநிலத்தோட வந்து போனால் தமிழ்நாட்டில் தான் சார் அதிக ஊழல் நடக்குது. நான் சொல்றது அரசியலில் தான் சார். யாருக்கு உனக்கு தெரிஞ்சவனுக்கு கான்ட்ராக்டு, உனக்கு தெரிஞ்சவனுக்கு டெண்டரு, இந்த மாதிரி விட்டீங்கன்னா எங்கேருந்து சார் உருப்படும்? கேள்வி கேட்டீங்கன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, ஆளை வச்சு அடிச்சிடுறீங்க, இல்லை பொய் வழக்கு போட்டு உள்ள தள்ளிடுறீங்க, இல்லைன்னா வந்து ஒரு லாரி ஏற்று கொன்னுறீங்க. எப்போதான் சார் இந்த அவல நிலை மாறும்? மதுரை மேயர் மட்டும் இல்லை சார், tamilnadu சென்னை மேயர் கூட வந்து பார்க்கணும் பக்கத்தில் சேகர் பாபுவும் கே நேரு உறுதுணையாக இருக்கிறாங்க. என்ன அந்த அம்மா செஞ்சிட்டாங்க? இதற்கெல்லாம் தீர்வுக்கு தாங்க சார் மக்கள் பாடுபடுறாங்க. மக்கள் ஏங்கிக்கிட்டு இருக்கிறாங்க சார். பாவம் சார் மக்கள். கேள்வி கேட்குறாங்க, அதோட விட்டுறாங்க. அரசியல்வாதிகள் அவங்க மறந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க, அடுத்தது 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 வந்து போய் போயிட்டு இன்னைக்கு கடங்காலியா மாநிலமாக ஆக்கிட்டாங்க சார். ஒன்பதரை லட்சம் கோடி.